அங்கே பாருங்கள் மக்களே, வீடியோவுக்காண்டி வீடியோ டெய்லி வர்றதுக்காண்டி மழையிலையும் உட்காந்து வீடியோ பண்ணிகிட்ருக்காங்க. சரியான மழை. அதுக்காண்டி அந்த ஒன்று கேமரா இது கொடை எடுத்துகிட்டு சொன்னார். மழையாக வருதுடா கொடை எடுத்துகிட்டு வாடான்னு, கேமரா நனைஞ்சிருன்னு. ரெண்டு பேரும் போடுற எஃபெக்டை பாருங்க. பெஸ்ட்டு ஆங்கிள் ஷாட்டில் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன
ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குது.
அது எப்படி ஆகும்? என்ன வித்தியாசம் செமையாக எடுக்கிறீங்களா ஆங்கிள்லாம் எப்படின்னா?
இப்போ அடுத்த ஷாட்டு அந்த இப்போ இப்போ எடுக்கம்ல, அடுத்த ஷாட்டு இங்கே இருக்குன்னா வெட்டுறா இல்லை இங்கே இருக்கணும்.
ஆ ஆ ஓ அங்கேருந்து அப்படியே
யூடியூப் சேனலே பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுக்கணும். அதான் பின்னாடி வாண்டுறேன். ஆ இங்கே வா, அதில் உட்காரு. கேமரா கீழே வை, கீழே வை. அப்படி கீழே, ஆ அப்படி வை. எடு. ம் எடு. இவ்வளோ நேரம் கொஞ்சம் எடுறா, நம்ம தான் எடிட் பண்ணணும். தேவையான ஷாட்டை வச்சுட்டு தேவையில்லாத ஷாட்டை மொத்தத்துக்கே எடிட் பண்ற அளவுக்கு கூட நீ எடுக்கலையே. இதுக்கப்புறம்
மக்களே நம்பாதீங்க, இதெல்லாம் உருட்டு மக்களே.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நான் இன்னும் இந்த சேவையை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை நிப்பாட்ட மாட்டேன் பாருங்க. இப்போ கூட என் பொண்டாட்டி, அடா பாவியல், அடே
நீங்க கொடை பிடிக்கிறத மழையா வருதுன்னு ஓடுங்க ஃபர்ஸ்ட்.
அதை விடு, கொடைய பாரு, அடே கொடையில விட இது வேற கொடையே கிடைக்கலையா அவங்களுக்கு. ஆனா பாயில குப்பையில தான் எடுத்துட்டு வந்த
ஏன்னா இருந்துச்சு ஒரு சின்ன சிறுசுங்க உடஞ்சி போட்டுட்டுன்னு
மனுஷாடா நீ. கவுண்டரியே,
கவுண்ட்ரி.
கவுண்டரியா?
நம்ம கவுண்டரு, நீ கவுண்டரி.
ம்
உனக்கு சுத்தி போட வேணும் அடி சின்ன கவுண்டரியே.
ஒரு வீடியோவுக்கு என்னெல்லாம் பண்ணுறது, என்னென்ன டெய்லி அப்லோட் பண்ணுறதுக்கு.
அதாவது ஒரு வீடியோ எடுக்கிறது கமாண்ட்ல ஈஸியாக சொல்லிடுவாங்க, நீ என்ன வீடியோ எடுத்து தானே காசு சம்பாதிக்க அப்படின்னு.
ஒரு பிள்ளை பேர் இருக்கு சமண்டா.
ஒரு வீடியோ இன்னைக்கு என்ன கண்டென்ட் போடுறது, இன்னைக்கு என்ன பண்றது, இன்னைக்கு என்னென்ன பண்ணுனா வீடியோ பண்ணலாம், மக்களுக்கு இது பிடிக்கலையே, இது வியூஸ் போலையே, அப்போ நம்ம என்ன மாதிரி மாற்றணும், என்ன செய்யணும், இப்படி ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து பத்து மணி வரைக்கும் அதே சிந்தனையாக இருக்கும். பத்து மணிக்கு அப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். வேலையை ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலையை அந்த வீடியோவை அந்த ஆங்கிள் இந்த ஆங்கிள் வச்சு, இந்த இதில் ஒரு ஷாட் வச்சு அதில் ஒரு ஷாட் அடிச்சு அங்கே வச்சு இங்கே வச்சுன்னு சொல்லி ஒரு ஒரு மூணு மணிக்கு வீடியோ எடுத்து முடிச்சு சாப்பிட்ருவோம். அந்த மூணு மணிக்கு அப்புறம் அந்த வீடியோ எடிட் பண்ணி ஒவ்வொரு வீடியோவாக ரெண்டு மூணு பேர்ட்ட போட்டு காமிச்சு, சரி இது நல்லா இருக்கு, இந்த ஷாட்டு நல்லா இல்லை, இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இதை எடுங்க அதை எடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோவை எடிட் பண்ணி மக்களுக்காக அதே குவாலிட்டியில் போஸ்ட் பண்ணுறதுக்கு சேவ் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி, அதுக்கப்புறம் சேவ் ஆனதுக்கப்புறம் அப்லோட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி, அப்லோட் ஆனதுக்கு அப்புறமும் வியூஸ் போகிறதுக்காண்டி அரை மணி நேரம் வெயிட் பண்ணி, இந்த வீடியோ வியூஸ் போயிருச்சா போலையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ரேங்க் கொடுப்பாங்க யூடியூப்ல, இந்த இந்த வீடியோ வந்து இத்தனாவது இடம் அப்படின்னு.
பா வெயிட் பண்றதுக்காக
அப்போ இவ்வளோ சம்பவத்துக்கு இடையிலையும் ஒரு நாளோடைய எவ்வளோ ப்ரெஷர், எவ்வளோ வேலை, எவ்வளோ உரிய சிந்தனைகள், எவ்வளோ உரிய முயற்சி அதில் இருக்குது. ஆனால் அசால்ட்டா நீ என்ன வீடியோ போட்டு தான் சாதாரண இல்லையா? ஒரு எந்த ஒரு தொழிலையும் இறங்கி வேலை பார்த்தா ஜெயிச்சிடலாம். ஆனால் இந்த மீடியாவில் மட்டும்தான் எவ்வளோதான் இறங்கி வேலை பார்த்தாலும் எவ்வளோதான் இறங்கி செஞ்சாலும் செவிக்கிறன்றது லேஸ்பட்ட விஷயம் இல்லை. செயிச்சுட்டா அதை தக்க வைக்கிறன்றது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. இது ஒரு போராட்ட களம், போராடி பார்ப்போம்.
ரைட், உங்கள் போராட்டம் வெற்றி பெறும்.
போடுறா.
படுத்து பிடிக்குமாம்மா, படுத்து பிடிக்குது.
உடம்பு குறையுமா இல்லையா?
சரியா?
இதான் behind the skin. C skin இதை சொல்லாங்களே ஸ்க்ரீன்.
இந்த மாதிரி எடுக்கிறதா இது ரிஸ்க் எடுத்து பயங்கரமா எடுக்கணும்.
பாவம் சுமித்ராக்கா வந்துடுன்னு அப்படி இரு அப் இப்படி இரு சொல்லிக்கிட்டு அந்த ஆங்கிள் போ இந்த ஆங்கிள் போ,
எல்லாத்தையும் ரெண்டு வாட்டி பண்ற மாதிரியா இருக்கு. சரியா?
அந்த நின்று என்னன்னு தெரில. இப்போ என்ன இப்போனா ஏதாவது வித்தியாசமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வாட்டில் அந்த ஷாட்டுக்கு வா இந்த ஷாட்டுக்கு வா அந்த டிஓபியை மாறிட்டாப்புல. அவர் இப்போ கேமராமேனுக்கே சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. தலைவர் எல்லா இடத்துலையும் ஒரு கை வச்சிருக்காப்புல. அப்படி பண்ணு இப்படி பண்ணு எல்லாமே கற்றுக்கிறாரு செல்லை பார்த்து பார்த்து.
வீடியோ ஒரு நாள் ஆயிடுது, காலையில் எடுக்க ஆரம்பிச்சு நைட் ஆயிடுது.
அந்த
எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்றாரு.
அது வந்து வெயிட்
வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுறாரு.
இங்கே அவர் அடுப்பு கல் எடுத்துட்டுவான்னு சொல்லிட்டாரு. இங்கே கல் எடுக்க நான் இங்கே வந்துட்டேன். அங்கே அவர் ஸ்பாட் பார்த்துட்டு இருக்காரு. அடுப்பு வச்சு மழை இப்போ லைட்டாக விட்டுருக்கு. டெய்லிருந்து மழையில வச்சு சமைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. மழை வேற எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அவர் வேற அங்கே ஸ்பாட் நல்லா ரெடி அவர் முடிவு பண்ணிட்டாரு, நீ மலைக்கல் வச்சா சமைக்கணும் இல்லான்னு. நீ சுமித்ரா அக்காவுக்கு, அவனுக்கு, கேமராமேனுக்கு, அந்த எல்லாருக்கும் மழை நின்று சளி வந்தால் சாக போகிறேன்னு நினைக்கிறேன். அவர் பண்ணுற செயல்களுக்கு பாப்பா என்ன என்ன நடக்குதுன்னு. அடுப்பு எடுத்துட்டோம், அதை எடுத்துட்டோம், சளி வந்து சாக போகிறேன்னு எல்லாரும். அவங்க வேற ஏற்கனவே முதுகுலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களே மழையில வச்சு சாவடிச்சிட்டு இருக்காரு. அங்கே கேமராமேனையும் அந்த ஷாட் எடு, இந்த ஷாட் எடு, அப்படி எடு, இப்படி எடுன்னு வர வர அவர் அட்டுவன் தாங்க முடியல.
என்னையும் தான் அப்படி சமை இப்படி சமைன்னு சொல்லி கொண்டு
அதாங்க சொல்கிறேன், உங்களுக்கு இனி சளி வந்துடும். ஏற்கனவே முதுகு வலி, அது சளி, அவ்வளோதான்.
காய்ச்சல்.
ஒரு வாரம் அடுத்த வீடியோ, இந்த ஒரு வீடியோக்காண்டி அடுத்து ஒரு வாரம் வீடியோ வராது. அவரே புதுசு புதுசாக ட்ரை பண்ணணுன்னு யார் தான் சொல்லித்தராருன்னு தெரில. செல்லை பார்க்குறாரா வேறும் பார்க்குறாரான்னு தெரில.
ஐயோ, ஒரு நாள் வீடியோக்காக ஒரு வாரம் எங்க வீட்டு வீடியோ வராது. நல்லா இருக்குடா இது.
கிரியேட்டிவ் ஷாட்,
போட போறியா? எடுக்கவே இல்லைங்க. எல்லா இடத்துலாம் போட்டிருக்கீங்க, அதுலேயே போட சொல்ல போடு. ஆ
கிரியேட்டிவ் ஷாட்டுக்கு வர்றப்பல உழைப்பு என்னண்ணே, எதுக்கு கையில் சட்டி ஆளு என்ன இங்கே வந்தால் எங்கள் தலையன் வந்துட்டான்.
இந்த அவன்கிட்ட செல்லை கொடுத்து
இனி ஒரே ஃபன்னு தான். என்ன மச்சான்
இங்க களை இறங்கிருச்சு.
நீயா ஏன் அது செல்லை கொடுத்து மாடிக்கு பத்தி விடு.
இது அண்ணன் காஸ்டியூம் எப்பயும் இப்படி தான் இருப்பாப்புல.
டேய் மறுபடியும் வாட்ஸ்அப் பண்ண குரூப் ஓப்பன் பண்ணாதியே, பேன் ஆயிரும் பேன் ஆயிரும். இந்த ஒரு ஆட்டம் மட்டும் எடுத்துடுறா எப்படின்னாலும்.
கலையன் பிறந்தா தானே வழி பிறக்கும்.
டேய், ஏற்கனவே அந்த கலகம் பிறந்தனால தான்டா வலி பிறந்துச்சு.
ஆனால் அதை ஸ்ட்ராங்காக சொல்ல மாட்டேன் சொல்லிட்டான். எப்படின்னா அண்ணா எனக்கு குரூப்
இதனாலதான்
ஏ ஒரு நிமிஷம் நிப்பாட்டேன்.
ஓப்பன் பண்ணாதனால தானே அப்படின்னு.
ஒரு விஷயத்த ஏக்கா இல்லை, ஒரு விஷயத்த.
நீ வந்து என்ன சொல்லிருக்க தெரியுமா? பேசு.